பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikai.com இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். கொண்டாடுவோம் பண்டிகைகளை. இந்த வரிசையில் இன்றைக்கு நம்ம பார்க்கவிருக்கிறது காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரவிருக்கிறது. தமிழில் சொன்னால் பங்குனி மாதம் 1ஆம் தேதி. ரொம்ப கரெக்டாக சொன்னால் மாசி மாதமும் பங்குனி மாதமும் இணையும் நேரம். அதாவது இது மீன சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி மகர சங்கராந்தி அப்படிங்கிறது பொங்கல் பண்டிகையோ, அந்த மாதிரி மீன சங்கராந்தி அப்படிங்கிறது காரடையான் நோன்பு. ஏன் இதுக்கு மீன சங்கராந்தி அப்படின்னு பேர் அப்படின்னாக்கா, மீன ராசிக்கு சூரியன் வருகிறார், அதுதான் மீன சங்கராந்தி. இதுக்கு ரொம்ப ரெலவன்ஸ் உண்டு. இந்த காரடையான் நோன்பு சாதாரணமாக ஏதோ ஒரு நோன்பு, கணவர் தன்னோடு பிரியாமல் இருக்கணும், கணவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டாடுறது அப்படிங்கிற மட்டோடு தான் நம்ம இத்தனை நாளாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு உள்ளார்ந்த சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த காரடையான் நோன்புடைய விசேஷத்தன்மை பற்றி திரௌபதிக்கு மார்க்கண்டேய மகரிஷி அவங்களுடைய பஞ்ச பாண்டவர்களுடைய அஜ்ஞாத வாசத்தும்போது அவங்க காட்டில் மறைந்து வாழ்ந்த சமயத்தில், அந்த சமயத்தில் இதோடைய என்ன கணவர் பதிபக்தி அப்படிங்கிறது எந்த அளவு முக்கியமானது அப்படின்னு பதிபக்தியை பற்றி திரௌபதிக்கு சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கே எடுத்து சொல்லியிருக்காங்கன்னா அது அவங்களுக்கு சொன்னதில்லை, அவங்க மூலமாக நமக்கெல்லாம் சொன்னது தான். இந்த காரடையான் நோன்பு இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இது ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்யவான் சாவித்திரி இவங்களோட கதை அநேகமாக உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். ஆனாலும் ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்டு காரடையான் நோன்புக்கு போவோம். மத்திர நாடு அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாட்டுடைய மன்னன் அஸ்வபதி, அவருடைய மகள் சாவித்திரி. சூரிய பகவானுடைய அருள் வேண்டி பிறந்ததுனால அந்த சாவித்திரிக்கு சாவித்திரி என்ற பெயர் வச்சு அவங்கள அழைச்சாங்க. இந்த சாவித்திரிக்கு உரிய கல்யாண வயது வந்தோடனே இவங்களுக்கு மாப்பிள்ளை தேடினாங்க. இதுக்காக ஊர் ஊராக நாடு நாடாக கூட்டிகிட்டு போனாங்க இவங்க அப்பா அம்மா இவங்களை. இதே சமயம் வேறொரு, அதாவது சால்வ நாடு அப்படிங்கிற நாட்டுடைய இளவரசர் சத்யவான். இந்த சத்யவானுடைய அப்பா அம்மா தந்தை என்ன பண்ணார்னா, போரில் தன்னுடைய நாட்டை இழந்துட்டார். அதனால் காட்டுக்கு வந்துட்டார் அவர். அதனால் காட்டில் இருந்தபோது சத்யவானின் பெற்றோரும் அவர் சத்யவானும் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு உதவியாக அந்த காட்டுக்கு வந்துட்டார். இப்படி நாடு நாடாக சாவித்திரிக்கு மாப்பிள்ளை தேடி அவங்க அப்பா அம்மா அலைஞ்சிட்டே வந்தபோது சாவித்திரி ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ளே தனியாக வந்துட்டாங்க.
வந்தோடனே அவங்களுக்கு சத்தியவானை பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சது, சத்தியவானுக்கும் அவங்கள பிடிச்சது. ஆனாலும் இது எப்படி நடக்கும், நம்ம ஏதோ காட்டில் அஜ்ஞாதவாசமாக இருந்துகிட்ருக்கோமே அப்படின்னு சத்தியவான் நினச்சிருக்காரு. அதே நேரத்தில் இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சாவித்திரி தீர்மானம் செய்த கணமே நாரதர் அங்கு தோன்றி அவங்களுக்கு மட்டும் தெரியும்படியாக இந்த சத்தியவானியா கல்யாணம் பண்ணிக்க போகிற, 12 மாசத்துல இறந்துட போகிறாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு பெண் மனதில் நினச்சிட்டானாக்கா எந்த தடையும் அதை ஒரு காரணமாக இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக சாவித்திரி வந்து என்ன நடந்தாலும் நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து சத்தியவான் இறக்கப் போகிறார் என்ற உண்மை அவருக்கோ அவருடைய பெற்றோருக்கோ தெரியாமல் வச்சுருந்தாங்க இவங்க. கல்யாணம் நடந்தாச்சு, விமர்சையாக நடந்தாச்சு. இதுக்கு பிறகு 12 மாதம் முடிய போகிறது இவங்களுக்கு தெரியும், சாவித்திரிக்கு தெரியும் 12 மாதத்தில் அவர் இறக்க போகிறார் அப்படின்னு. அவங்க என்ன பண்ணாங்க, எந்த நாளில் அவர் இறப்பாரோ அதிலிருந்து 3 நாட்கள் முன்னதாகவே கடுமையான விரதம் இருந்தாங்க. தண்ணி கூட குடிக்காத விரதம். அதாவது அந்த காலத்தில் நம்ம காரடையான் நோன்பு கொண்டாடும் பொழுது நம்முடைய பாட்டி பாட்டிக்கு பாட்டிலாம் 3 நாள் விரதம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. இவங்க சாவித்திரி 3 நாள் கடும் விரதம் இருந்தாங்க. அன்றைக்கு நான் போய் காட்டில் போய் விறகு வெட்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சத்தியவான் கிளம்பின போது சாவித்திரியும் கூட கிளம்புறாங்க. என்ன விறகு வெட்ட போகிற போது நான் தானே தனியாக போவேன், நீயும் கூட வரியே அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை, இன்னைக்கு நான் கூட வரேன் அப்படிங்கிறார். அன்றைக்கு சாவித்திரியின் மடியில் படுத்தபடி சத்தியவான் இறந்து போகிறார். இறந்து போனோடனே அந்த யமனுடைய தூதர்கள்லாம் அவருடைய உயிரை எடுக்கிறதுக்காக வராங்க. வரப்பொழுது இவங்களோட கடுமையான விரத பலன் காரணமாக அவங்களால இவங்களை நெருங்கக்கூட முடியல. யம தூதர்கள் போய் யமனிடம் இந்த அம்மாவை நெருங்கக்கூட முடியலை அப்படின்னு சொன்னோடனே, அதனால் பரவாயில்ல, நானே வந்து அவங்களோட உயிரை, அந்த சத்தியவானோட உயிரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அதாவது இறந்து போகும் நேரம், அவர் இறந்து போகலை, ஆக்சுவலி மடியில் படுத்துட்ருக்கார். உயிரை எடுக்க வரும் நேரத்தில் யமதர்மனே வரார். நீ இவருடைய உயிரை எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வாதம் புரியுறாங்க. இல்லைம்மா, பிறந்தவர்கள் எல்லோரும் ஒரு நாள் இறக்கணும், இது என்னுடைய கடமைகள், இதுதான் என்னுடைய டியூட்டியே, நான் இறந்த இவருடைய உயிரை எடுத்து தான் போயாகணும் அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறாரு. இவங்க பின்னாடியே போகிறாங்க. எடுத்துகிட்டு போகிற போது இது வரைக்கும் யாருமே யமலோகம் வரைக்கும் போய் கணவன் உயிரை மீட்டதாக நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. அங்கே போகிறாங்க. போனோடனே என்னடா இது தொல்லையாக போச்சுன்னு, சரி வேறு ஏதானு வரம் கேளு, இவர் வந்து உயிரோடு இருக்கணும்னு வரம் கேட்காத, சரி வேறு ஏதாவது வரம் கேளு, இவர் உயிரோடு இருக்கணுன்ற வரம் மட்டும் கேட்காத, வேறு எந்த வரம் வேணாலும் கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறார். இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக எனக்கு தீர்க்க சௌமங்கல்ய வரம் கொடு. அதாவது ஒரு சுமங்கலி பெண் நமஸ்காரம் செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அவளை தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு தான் ஆசீர்வாதம் பண்ணி ஆகணும்.
இந்த அம்மா அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணோடனே அவரையும் மீறி தீர்க்க சுமங்கலி பவன்ற வார்த்தை வந்துடுச்சு. யமதர்மன் வாயால், அவர் தர்மன், அவர் வாயால் வர வார்த்தை பலிச்சாகணும். வரம் கேட்க போகிறாங்க. என்ன கேட்க போகிறாங்கன்னா, என்னுடைய மாமனாருக்கு இவர் ஒரே பிள்ளை, மாமனாருடைய வாரிசு வளர வேண்டும், அதனால் இவர் மூலமாக என் மாமனாருடைய சந்ததிகள் பெருக வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ யமதர்மன் என்ன செய்வார்? சரின்னு சொல்லி சம்மதம் சொல்லி அந்த வரத்தை கொடுத்து தானே ஆகணும். ஆக சத்தியவானின் உயிரை சாவித்திரி மீட்டு விட்டாள். அதன் பிறகு ரொம்ப பல்லாண்டு காலம் ஒரு உயிர் வாழ்ந்து அரசாட்சி புரிந்து சந்ததிகள் பெற்றார். இது கதை. இதனால் இந்த கதையை நம்ம காரடையான் நோன்பு அன்னைக்கு ஒரு முறை கேட்கிறதோ படிக்கிறதோ நமக்கு அத்தனை விசேஷம். இந்த நோன்பு எப்படிங்க கொண்டாடணும்? நாம் அந்த காலம் மாதிரி 3 நாள் விரதம் இருந்து முடிஞ்சால் தாராளமாக செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் நீங்கள் முதல் நாளே என்னெல்லாம் ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா, காரடையான், அதாவது ஒரு ஒரு வீட்டில் அந்த காரடை, அதுக்கு ஏன் பேர் காரடைன்னு வந்ததுன்னாக்கா, அது ஆக்சுவலி கொழக்கட்டை தான். கொழக்கட்டைன்னா பிடிச்சு வைப்போம், அடைன்னா தட்டி வைப்போம், அவ்வளோதான். ஒரு கொழக்கட்டையை தட்டி வைக்கிற மெத்தட் தான் காரடை. ஏன் இதுக்கு காரடை அப்படின்னு பேர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் கார் அரிசி அப்படிங்கிறத அரைத்து தான் இந்த காரடை செய்வாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து காராமணி, கருப்பு காராமணி. சில பேர் வெள்ளை காராமணி, அவங்கவுங்க குடும்ப வழக்கம்லாம் இருக்குது. ஆனால் கருப்பு காராமணி தான் ஏற்றது. இந்த வருடம் வரப்போகிற காரடையான் நோம்புல இன்னொரு முக்கியமான விசேஷ தன்மை என்னென்னா, வியாழக்கிழமையில் இந்த விரதம் வருது நமக்கு. வியாழக்கிழமை உங்களுக்கே தெரியும், வியாழங்கிறது குரு பகவானுக்குள்ள தினம். ஆக இப்போ பார்த்தோம், சூரிய பகவான் மீனத்தில் நுழையிறதுனால சூரியனின் அருள் பெற்று பிறந்தவள் சாவித்திரிங்கிறதுனால இந்த காரடையான் நோன்பு செய்யறதுல நம்ம சூரியனையும் பிரீத்தி செய்கிறோம். வியாழக்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இந்த முறை நாம் குரு பகவானையும் பிரீத்தி செய்கிறோம். இப்போது இந்த கிழமை அன்னைக்கு எல்லாரும் சாதாரணமாக செய்கிற காரடையான் நோன்பு தவிர இந்த முறை கருப்பு காராமணி சுண்டலும் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்கா, முதல் நாள் ரெடி பண்ணிக்க வேண்டியது அந்த நோன்பு சரடு. நோன்பு சரடு வந்து அந்த காலத்தில் மஞ்சள் நூல், சாதாரண நூலை சாதாரண வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி மஞ்சள் பூசி மஞ்சள் நூலாக செய்தாங்க. சில பேர் மஞ்சள் நூலையே திரித்து செய்கிறாங்க, எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த மஞ்சள் மெல்லிய நூல். இப்போ சில நம்ம வீட்டு பாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா போன வருடம், அதற்கு முந்தின வருடம், அதற்கு முந்தின வருடம் கட்டிய நோன்பு சரடெல்லாம் அப்படியே கண்டினியூஸாக அப்படியே குமுலேட் பண்ணிகிட்டே வந்துட்டுருப்பாங்க. அது செய்ய முடிந்தால் ரொம்ப விசேஷம். இந்த காலத்து பெண்களுக்கு அது நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் அன்றைக்கு கட்டிக்கிறதாவது விசேஷம்தான். இந்த நோன்பு சரடு கட்டி கொள்ளும்போது சில பேர் தானே கூட கட்டிப்பாங்க.
அதை விடவும் வீட்டில் கணவரோ வேறு யாருன்னா பெரிய சுமங்கலிகளோ இருந்தால் அவங்கள கட்டி விட சொல்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு வந்து ஆஃபீஸ்லாம் போகிறவங்களுக்கு கழுத்தில் கட்டிட்டு போகிறதுல ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருக்கலாம், அவங்க கையில் கட்டிக்கலாம், அதுவும் பரவாயில்லை. அன்றைக்கு என்ன செய்யணும்னா, இந்த காரடை தயாரித்து விட்டு அரிசி மாவும் இந்த கருப்பு காராமணி எல்லாம் சேர்த்து வெல்லத்திலும், சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெல்லத்தில் மட்டும்தான் செய்யணும்னுவாங்க. சில பேர் உப்பு சேர்த்து உப்பு அடையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வினோதம் என்னென்னா, சில பேர் வந்து காமியார்த்தம் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. காமியார்த்தம் அப்படின்னா இது போல் பொருள்லாம் கொடுத்து நம்ம கன்வின்ஸ் பண்ண வேண்டாம், வெத்தலை பாக்கு பழம் வச்சு பூஜை பண்ணால் போகிறோம்ன்றது அது அவங்க வீட்டு வழக்கம். ஆக உங்கள் வீட்டு வழக்கம், உங்களுடைய மாமியார் வீட்டு வழக்கம் எதுவோ, சில பேர் தாய் வீட்டு வழக்கத்தை கொண்டு வருவாங்க, அது வந்து உச்சிதம் இல்லை. மாமியார் வீட்டில் மாமியாருடைய மாமியார் அவங்க எப்படி கொண்டாடினாங்களோ அந்த முறைகளை பின்பற்றி அவங்கள கேட்டு அதுபடி கொண்டாடுறது ரொம்பவே கரெக்டு. இப்போது என்ன செய்யணும்னாக்கா, ஒரு வாழை இலை சாமி சன்னதியில் ரெண்டு கோலங்கள் போட்டு 2 வாழை இலைகள் வைக்கணும். 2 வாழை இலையிலும் வெத்தலை பாக்கு, மஞ்சள், பூ, பழம் எல்லாம் வைக்கணும். வச்சுட்டு இந்த காரடை வைக்கணும். இதோடு கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான காரடையில் முக்கியமாக வைக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, வெண்ணெய், கட்டி வெண்ணெய், உருகாத வெண்ணெய், அதை வைக்கணும். இப்போ வந்து அந்த காரடை சூடாக எடுத்து வைக்கும்போது அது வைக்கும்போதே உருக ஆரம்பிக்கும். அதனால் லேசாக ஆறின பிறகு அதை எடுத்து வைக்கிறது நல்லது. இப்போது என்ன செய்யணும்னாக்கா, அந்த கோலம் போட்டு இப்போது 2 இலை போட்டோம், வெத்தலை பாக்கு பழம் வச்சோம், இந்த காரடையும் அதில் வச்சோம். இப்போது இந்த சரடு இருக்கு இல்லையா, மஞ்சள் சரடு, 2 சரடுகள் எடுக்கணும். ஒன்று ஒரு இலையில வைக்கணும், இன்னொன்று நாம் இலையில வைக்கணும். நாம்னா இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் இருந்தால் நீங்கள், ஆனால் சில வீட்டில் அதிர்ஷ்டவசமாக நிறைய பெண்கள் இருப்பாங்க. அது ரொம்ப அழகான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒரு அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தபோது மாமியார், 3 மருமகள்கள், பேத்திகள், அப்புறம் அந்த வீட்டுக்கு வர பெண்கள் எத்தனையோ பேர் அப்படியே லைனாக உட்காந்து செய்வாங்க. வீட்டுக்கு வர ஒரு விருந்தாளி பெண்கள் யாராவது வந்தால் அவங்க கூட உட்காருவாங்க. அப்போ நிறைய இலைகள் இருக்கும். எத்தனை பேர் இருக்காங்களோ அது தவிர ஒரு இலை சாமிக்குன்னு போடணும், சாவித்திரிக்குன்னு போடணும். எத்தனை இலை இருக்கோ அது தவிர ஒரு இலை சாமிக்குன்னு போடணும், சாவித்திரிக்குன்னு போடணும். இதில் இந்த இலைக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த நெய்வேத்தியம் பண்ணணும். அந்த காரடை செய்திருக்கோம் இல்லையா, அதை நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னாக்கா, உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் நோற்றேன், ஒரு காலம் என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும். இது ரொம்ப பெரிய சென்டிமெண்ட்டுங்க. இதை சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம், கணவர் இறந்து போன கணவரை சாவித்திரி மீட்டின்னு வந்தாங்க, ஸோ கணவர் இறக்காமல் பல வருஷங்கள் இருப்பாங்க. That is by the way. கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும், அப்போ குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும், குடும்பத்தில் செல்வம் பெருகும்.
எல்லா வகையான நன்மைகளையும் ஒரே சமயத்தில் இதே நாளில் நம்ம குரு பகவானுக்கும் விரதம் இருக்க போகிறோம். சேர்த்தே தானே இவருக்கு விரதம் இருக்க போகிறோம். விரதம் இன் the sense, சில பேர் வந்து காலை முதல் எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க. இந்த வருஷம் இந்த விரதம் எத்தனை மணிக்கு வருதுன்னா காலையில் 6:32லேருந்து 12:47க்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் சரடு கட்டிக்கலாம். அந்த மாசியும் பங்குனியும் சேரும் நேரம். சில சமயத்தில் ஈவினிங்லாம் கூட வரும் சில வருஷங்களில். அப்போ காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து ஈவினிங் இந்த சரடு கட்டிட்டு நைட்டில் வெறும் இந்த நோன்படை மட்டுமே சாப்பிட்றதுன்னு சில குடும்பங்களில் வழக்கம். அது தவிரவும் இந்த முதல் இலை ஒன்று போட்டோம் இல்லையா, அதை என்ன செய்யறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கும் உங்களுக்கு. அதில் உள்ள நோன்படையை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதில் உள்ள மற்ற தாம்பூலம் போன்ற விஷயங்களை அங்கே உள்ள அக்கம் பக்கம் உள்ள சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். சில சமயங்களில் மாலை நேரத்தில் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு இந்த விரதம் இருந்த பிறகு, இந்த நோன்பு சரடு கட்டிய பிறகு நைட்டு வெறும் இந்த நோன்படை மட்டுமே பிரசாதமாக சாப்பிடும் குடும்பங்கள்லாம் இருக்குது. அல்லது இப்போ இந்த வாட்டி காலையிலே வந்துடுது இல்லையா, காலையில் நீங்கள் இதை சாப்பிட்ட பிறகு நைட்டில் பலகாரம் செய்யறது நல்லது. சாதம் சாப்பிட்றத விடவும் பலகாரம், என்ன எனிதிங் உங்களுடைய வசதிப்படி பலகாரம். இப்போது இந்த நோன்பு இருந்து இதை நம்ம அப்சர்வ் பண்ணுற போது குடும்பத்தின் நலன்கள் மிகவும் பெருகும்னு நமக்கு நிச்சயமாக தெரிஞ்சிடுச்சு. அதனால் இந்த வருடம் நீங்கள் காரடையான் நோன்பு அருமையாக கொண்டாடி சுமங்கலிகள் அத்தனை பேரும் அத்தனை நன்மையும் அடையணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணி சாவித்திரியும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறுபடியும் கொண்டாடுவோம் பண்டிகைகளை நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.